ஏண்டா இல்லை, அந்த பையன் வீட்டுல ஒரு நிமிஷம் கூட தங்க மாட்டேங்கிறான்னா அவன் காத்து உனக்கு அடிச்சிருச்சா? காலங்காத்தால குளிக்கிறதுக்கு வெந்நீர் கூட போடாம எங்கடா போன? குளிச்சது போதும், எலும்பு அடிச்சிருவான் போல இருக்கு.
இல்ல, நம்ம வையாபுரி அண்ணன்ல அவர் மக பூங்காவனத்தை மன்னார் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வச்சு போட்டாங்க. எது புரியுதா?
புரியுது.
அதுக்கு வெத்தலை பாக்கு வாங்க போனேன்.
என்னது, வையாபுரி மகளுக்கு கல்யாணமா? அட குட்ட பயல, ஒரு வாரத்தை என்கிட்ட இதை பத்தி சொல்லலையே. சரிதான், அவன் உயரம் கம்மியான மாதிரி வர வர புத்தியும் கம்மியாகிட்டு வருது போல இருக்கு. எங்க புது மாப்பிள்ள மாதிரி பெறப்பட்டீங்க?
அப்பா, நான் ஒரு அவசர காரியமா போறேன், என்ன தடுக்காதீங்க.
இல்ல, உன் கல்யாண விஷயமா சொன்னனே, அதை பத்தி என்னடா முடிவு பண்ண?
அது விஷயமா தான் போறேன், கூடிய சீக்கிரம் கேள்விப்படுவீங்க.
என்னது?
அப்பா, நான் ஒரு நல்ல காரியத்துக்கு போறேன், அது சக்சஸ் ஆகணும்னு நீங்களும் நல்ல வார்த்தை சொல்லுங்கப்பா. என்னப்பா யோசனை பண்றீங்க? சொல்லுங்கப்பா, சொல்லுங்கப்பா, நேரமா அது போகணும்னா.
தம்பி எத்தனை தடவை கேக்குது, ஊன்னு சொல்லுங்க.
ஆ எல்லாமே நல்லபடியா முடியும், போயிட்டு வா.
சரி வரேன்ப்பா.
முத்தையா, வர வர இந்த பையன் என்ன கண்டா நடுங்க ஆரம்பிச்சுட்டான்.
இப்போ இப்போ தம்பிக்கு நல்ல புத்தி வந்துட்டுது.
கும்பிட்டான் பாத்தியா? எல்லா பேரும் கும்பிட ஆரம்பிச்சுட்டாங்க.
அத்தா.
அமுதா.
தம்பி, தாலி கட்டியாச்சு, தனி குடித்தனமும் வந்தாச்சு. இனிமே இந்த வீடே சொந்த வீடாக மாறி அடுத்த வருஷம் தங்க தொட்டுல ஒரு குழந்தை தவழணும்.
போங்கம்மா.
ஏன் நீங்க ஒரு குழந்தைக்கு தாயாக மாட்டீங்களா?
என்னத்தா நீங்க?
அண்ணி, இப்போதைக்கு குழந்தைங்க மாதிரி உங்க கூடவே இருக்கிறதுக்கு குருவி குஞ்ச பிடிச்சு கூட்டுல அடைச்சு வச்சிருக்கேன். அண்ணன் இல்லாத நேரத்துல நீங்க அதோட சேர்ந்து ஜாலியா பேசிக்கிட்டு இருங்க.
பெருக்கா, பெரிய புத்திசாலிடா நீ. அமுதா, இந்த சிட்டுக்குருவிகளை பத்தி சாதாரணமா நினைச்சிட்டாரே. அமரகவி பாரதியார் கூட சிட்டுக்குருவிகளை பத்தி அழகா வர்ணிச்சிருக்காரே.
எப்படி அத்தா?
மனிதன் சிட்டு வாழணும்னு நினைச்சு, தெய்வமே எனக்கு இரண்டு சிறகுகள் கொடுக்க மாட்டார். பாழ்பட்ட மனித கூட்டத்தையும் அதன் கட்டுகளையும் நோய்களையும் துன்பங்களையும் பொய்களையும் உதறி எறிந்துவிட்டு இச்சைப்படி வானத்திலே பறந்து செல்ல மாட்டேனா அப்படின்னு உள்ளத்தை தொடும்படியா எழுதியிருக்கார்.
அத்தா, அதனுடைய சுதந்திரத்தை கெடுத்து இப்போ கூண்டுக்குள்ள எல்லாம் அடைச்சு வச்சிருக்கிறோம்.
அதனால என்ன, உனக்கு துணை வேண்டாம்?
அண்ணா, உப்பு புளி மிளகா சாமான் எல்லாம் வாங்கி தயாரா வச்சிருக்கேன். நானே சமைச்சிடவா?
வேண்டாம் வேண்டாம், நான் சமைக்கிறேன், நீங்க எல்லாம் சாப்பிடணும்.
எல்லாம் ஒரே சாப்பாடு தானே அம்மா, எங்க சாப்பிட்டா என்ன? நாங்க போயிட்டு வர்றோம்.
அத்தா, நம்ம கல்யாணத்துக்கு வந்த விருந்தாளிகளே ரெண்டு பேரும், இவங்க கூட வீட்டுக்கு போயிட்டா இங்க சமைக்கிறதெல்லாம் யாரு சாப்பிடுறது?
அண்ணே, உங்க கல்யாணத்துக்கு கூட்டம் வரலன்னு கவலைப்படாதீங்க. எங்க அம்மா வந்தா போதும், உலகமே வந்த மாதிரி. நீங்க நூறு பேருக்கு சமைச்சாலும் சரி, அதை தின்னு தீக்கிறதுக்கு நானும் எங்க அம்மாவுமே போதும்.
டேய், விவரம் கெட்ட பையல, போடா பேசாம. தம்பி, நான் வர்றேன்ப்பா. அமுதா.
நீ புத்திசாலி பொண்ணு, உனக்கு ஒண்ணும் சொல்ல வேண்டியதில்லை. தம்பி கொஞ்சம் முன்கோபி, அதுவும் உனக்கு தெரிஞ்ச விஷயம்.
அம்மா, புருஷன் கொடியவரா இருந்தால் குடும்பத்தில என்னைக்கும் குறவே இல்லை.
நீ மகராஜா இருப்ப. நான் வர்றேம்மா.
என்ன அம்மா என்ன சொல்லிட்டு போனாங்க?
எல்லாம் நம்ம நன்மைக்கு தான் சொன்னாங்க.
சரி, நீ இன்னைக்கு என்ன சமைக்க போற?
நீங்க என்ன சாப்பிட போறீங்க?
நீ என்ன பதார்த்தம் நல்லா சமைப்ப?
நீங்க என்ன பிரியமா சாப்பிடுறீங்க?
நீ என்ன சமைப்ப அதை சொல்ல.
நீங்க என்ன சாப்பிடுறீங்களோ அது சொல்லுங்களேன்.
நீ வேம்ப சமைச்சு போட்டாலும் நான் கரும்பா சாப்பிடுறேன்.
அத்தா, இந்த அன்பு எப்பவும் மாறாதே.
அட பைத்தியமே, ஏன் இப்படி அடிக்கடி கேட்கிற?
அனாதையா வர பெண்ணுக்கு திடீர்னு ஒரு நல்ல கணவன் கிடைச்சிட்டா அந்த வாழ்க்கை எப்பவும் நீடிக்குமான்னு சதா ஒரு சந்தேகம் வந்துகிட்டே இருக்கு.
அமுதா, சந்தேகங்கிற வார்த்தை தான் பெண்களுடைய எண்ணத்துக்கு பெரிய எதிரி. அதுக்கு மட்டும் இடம் கொடுத்துடாது. நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஏற்பட்ட அன்பின் மேல ஆணையா சொல்றேன், உன்னுடைய எண்ணத்துக்கு மாறா நான் என்னைக்கு நடக்கவே மாட்டேன்.
இனி என் எண்ணத்துக்கு மாறா நடக்கவே மாட்டீங்களே?
நிச்சயமா நடக்க மாட்டேன்.
அப்படி என்ன நீங்க சேர்த்து வச்சிருக்கீங்களே ரவுடி கூட்டம், போக்கிரி கூட்டம், அந்த கூட்டத்தினுடைய தொடர்பை முதல்ல விட்டுடுங்க.
என்ன
அத்தா, ஒருத்தர் தன்மை உயரும் போது அவங்க செய்யற தவறையெல்லாம் நிறுத்திட வேண்டியதுதானே பெருந்தன்மை கழகு.
அமுதா, உன்னுடைய ஒவ்வொரு வார்த்தையும் அமுதம்தான். இந்த இந்த பணத்தை முத முதல்ல உன் கையால் இந்த உண்டியல்ல போடு. இது பணப்பெட்டியா மாறி அதுக்கப்புறம் இரும்பு பெட்டியாகி பிறகு பாதாள பெட்டியிலே பவுன் பவுனா உனக்காக சேர்க்கணும். இந்த
அத்தா, உங்களுடைய பரிபூர்ண அன்பு இருந்தா அதுதான் எனக்கு அழிவில்லாத பவுன். நமக்கு இப்போ எல்லா அந்தஸ்து இருந்து ஒரே ஒரு குறை.
என்ன அது?
என்னுடைய தாய் தகப்பந்தா நம்ம கல்யாணத்துக்கு இல்லாம போயிட்டாங்கன்னா மாமாவுக்கும் தெரியாம தான் நம்ம கல்யாணம் நடந்திருக்கு. அதை நினைச்சுதான் நான் வருத்தப்படுறேன்.
அமுதா, எங்க அப்பா குணம் உனக்கு தெரியாது. அவருக்கு தெரிஞ்சிருந்தா இப்ப நம்ம கல்யாணமே நடந்திருக்காது.
இப்போதான் நம்ம கல்யாணம் முடிஞ்சிடுதே. வாங்கத்தா, நம்ம ரெண்டு பேரும் மாமா கிட்ட போய் கால்ல விழுந்து நல்லா வார்த்தை வாங்கிட்டு வரலாம்.
வேண்டாம் அமுதா, நான் ஒரு நாளைக்கு அப்பா கிட்ட போயிட்டு வரேன், அதுக்கப்புறம் உன்னை கூட்டிட்டு போறேன்.
சரி, அப்போ நான் போய் சமையல் பண்றேன்.
சரி, நானும் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன்.
சரி.
மண்ணை நம்பி ஏலேல மரம் இருக்க, மரத்தை நம்பி ஏலேல கிளை
இருக்க இளைய நம்பி ஏலேல இலை இருக்க, இளைய நம்பி ஏலேல காய் இருக்க, காய் இருக்க, காய் இருக்க, காய் இருக்க.
மன்னாரே, உங்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்ல போறேன்.
அண்ணே, என்ன அண்ணே?
அதாவது எனக்கு டவுன் பஸ் கம்பெனியில மேனேஜர் உத்தியோகம் கிடைச்சு போச்சு. இந்த ரவுடித்தனம், போக்கிரித்தனம், ஆட்டம் பாட்டம் கூட்டம் இதுகளை எல்லாம் கொஞ்சம் நிறுத்திவிட்டு நாமும் எல்லாரும் கொஞ்சம் நல்லவங்களா நடப்போம்.
சரிண்ணே.
உங்களுக்கு மேனேஜர் பதவி கிடைச்ச உடனே நம்ம ரவுடி கூட்டத்தை கலைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களே.
அவ்வளவுதான், அவன் வேலை முடிஞ்சு போச்சு. எதுக்குடா?
என்னடா சொன்ன?
என்ன சொன்ன?
இப்ப என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
என்னையா சொன்ன?
என்னடா
இந்த தடாவுரான பத்தி உனக்கு நல்லா தெரியும். நாங்களும் ரவுடி தான்ப்பா, ஜாக்கிரதை.
ரவுடியாடா நீ? ரவுடியாடா? ரவுடி ரவுடி ரவுடியாடா? அயோக்கிய பையன், ரொம்ப நாளா உன்னை நான் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். திருடுறதும் பெண்களிடத்துல தவறான முறையில நடக்கிறதும் நம்ம கொள்கைக்கு விரோதம்னு உங்ககிட்ட நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அப்படி இருந்து அன்னைக்கு வீட்டை சுவாதீனப்படுத்த போனப்போ அங்க ஒரு பொண்ணுகிட்ட தவறான முறையில நடக்க போனான். அவன் என்னடானா பணத்தை திருட போனான். அன்னைக்கு உங்க ரெண்டு பேரையும் அடிச்சு விரட்டி இருப்பேன். பழகின தோஷத்துக்காக சும்மா விட்டுட்டேன். டேய், ஜாக்கிரதையா நடக்க.
ஏண்டா தடாவுரம், வேலை என்ன குணம் தான் உனக்கு தெரியுமில்லடா. ஏன்டா அப்படி உடம்ப போட்டு அழுத்திக்கிற? பரிதாபமா இருக்கிற.
ஏய் மன்னாரே, இந்த நிமிஷத்திலிருந்து இந்த வேலை எனக்கு முதல் எதிரி. ஏய் போடுவேன் வாடப்பா. எலும்பு தெரியுதுடா.
வாடாப்பா வா. ஏது இன்னைக்கு மாதிரி வந்தாப்புல இருக்கு.
என்னமோ உங்களை பார்க்கணும்னு நினைச்சேன், வந்துட்டேன்.
போனது போட்டு பொறுமையோட கேட்க. நீ சொன்னபடி உத்தியோகமும் வசந்தாச்சு. கல்யாணத்துக்கு என்னடா சொல்ற?
அதை சொல்லத்தான்ப்பா நானும் வந்தேன்.
அப்படி வாடா வழி. என் மனசெல்லாம் குளிர்ந்து போச்சு. நீ நல்ல புள்ளை இல்லை, என்னடா முடிவு பண்ணிருக்க?
நானே பொண்ணை பார்த்துட்டேன்.
பாத்தியா? சங்கர்லிங்க மகளத்தானே?
இல்லப்பா, சாந்தி கிடைக்காம சாவ நாடி போன ஒரு பொண்ணு.
யாரா அவ?
அனாதை.
எங்கேந்திரா வந்தா?
இந்த உலகத்திலிருந்தான் வந்தா.
என்னைக்குடா வந்தா?
நாளை என்ன இல்லப்பா.
எதுக்காடா வந்தா?
என் வாழ்க்கை துணைவியா இருக்கு.
என்னடா சொன்ன?
அவளுக்கு ஆதரவு காட்டினேன்.
இன்னொரு தடவை சொல்லு.
அவளை மனைவியா அடையணுங்கிற முடிவுக்கு வந்தேன்.
வந்து
உங்க அபிப்பிராயப்படி ஒரு நல்ல நாள் பார்த்தேன்.
பார்த்து
முன்கூட்டியே உங்ககிட்ட விஷயத்தை சொன்னா தடுத்துடுவீங்களோன்னு நினைச்சேன்.
நினைச்சு போய் கட்டி பேசி ஆரம்பிச்சு
நானே கோயிலுக்கு கூட்டிட்டு போனேன். தாலியை கட்டினேன். தனி வீடு வாடகைக்கு பேசினேன். குடித்தனத்தை ஆரம்பிச்சுட்டேன். உங்ககிட்ட நல்ல வார்த்தை வாங்கிட்டு போலான்னு
அடி செருப்பால தலை தெரிச்ச பயல். என் நெஞ்செல்லாம் எரியுதுடா, மூச்சே நின்னுடு போல் இருக்கடா. நில வசந்த உடனே நிமிந்துட்டியா? நான் ஒருத்த இருக்கேங்கிறதே நினைச்சு பார்க்க மறந்துட்டியாடா நிதானம் கட்ட பயல.
அப்பா,
சங்கலிங்க மகளை உனக்கு கட்டி வைக்கலாம்னு ஒவ்வொரு நாளும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்க நேரத்துல சாவ நாடி போன ஒருத்தி கழுத்துல சத்தம் போடாம தாலி கட்டிட்டேன்னு சொல்றியடா சண்டாள பயல. சந்தி சிரிக்க போறா, சந்தி சிரிக்க போறா.
அட பாவி, இத பத்தி என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியாடா? ஒரு வார்த்தை.
அப்பா, என்ன நிந்திக்காதீங்க. முன்கூட்டியே உங்களை சந்திச்சிருந்தா முறையோட இந்த காரியம் நடக்காதுன்னு நினைச்சுதான் தீவிரமா யாருக்கும் தெரியாம நானே இந்த கல்யாணத்தை முடிச்சிட்டேன்.
போதும்.
புதுசா ஏதாவது திட்டுங்கப்பா. வழக்கமா என்ன பேசுற பழைய வார்த்தைகளையே வர்ணிக்கிறீங்க.
கோத்திரம் என்னன்னு தெரியாத ஒருத்தி கூட குடுத்தம் நடத்துறேன்னு சொல்றதுக்கு உனக்கு மானம் இல்ல? ஊர்ல நம்ம ஜாதி ஜன நாலு பேர் காரி துப்புவாங்கன்னு வெக்கம் இல்ல? பாத்தியாடா இதெல்லாம்? உங்க அம்மா உயிரோட இருக்கும் போது உனக்கு சம்சாரமா வர்றவளுக்கு இதெல்லாம் போட்டு அளவு பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அவ எண்ணத்தை நிறைவேற்றினியா? உன்னை பத்து மாதம் சுமந்து பெத்தாளே, அவ வார்த்தைக்காவது மதிப்பு கொடுத்தியாடா? நானும் செத்து தொலைஞ்சிருந்தா இந்த கன்றாவி எல்லாம் என் கண்ணால பார்க்க வேண்டியது.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
அப்படின்னு நான் சொல்றபடி கேளு.
என்னப்பா?
நீ இப்ப கூட்டி கொண்டாந்து வச்சிருக்கியே ஒரு நாடு குடும்ப கௌரவத்தை கெடுக்க வந்த பிசாசு. முதல்ல அவளை துரத்து, அப்புறம் நான் பார்த்து வச்சிருக்க பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு குடுத்தனத்தை நடத்து.
அப்பா, இன்னொரு தடவை அந்த பொண்ணை பத்தி கேவலமா பேசாதீங்க. என்ன நம்பி வந்துட்டா, கழுத்துல தாலியும் கட்டிட்டேன். கடைசி வரையில் அவளை காப்பாத்தியே தீருவேன்.
அப்ப நான் சொல்றபடி கேட்க மாட்டேன்.
முடியாது, முடியவே முடியாது.
முடியாது, போடா வெளியே போயிடு. என் மோத்திரம் முடிக்காம என்ன பிரமாதம்? ஒரு புள்ளைய பெத்தேன், செத்து போச்சுன்னு பாலை வாங்கி தேய்ச்சி தலை முடிட்டு போயிடுறேன். போ.
போறேன்ப்பா, போறேன். இனிமே அதிகமா பேசாதீங்க. என்னைக்கு இருந்தாலும் இந்த வேறு வீடு தேடி தானா நீங்க ஓடி வரல, நான் உங்க மகன் இல்ல.
டேய், ஆயிரத்தை சொல்லு. இந்த ஐயா கண்ணு செத்து சடலமாய் சாம்பலா கிடக்கும் போது நீ வர்றேன்னு தெரிஞ்சா என் எலும்பு எட்டி நாலடி போல உங்க அப்பா.
என்னடா ராஜா, நீங்க எல்லாம் இப்படி சத்தம் போடுறீங்க? ம், சொல்ல மாட்டீங்களா? சொல்லுங்கடா. நீங்க சொல்லலைன்னா உங்களோட நான் பேச மாட்டேன். டூடு டூடு. ஓ, ஐயா இன்னும் ஏன் வாயில கேக்குறீங்களா? வந்துடுவார். ஆ, நான் ஒரு செய்தி சொல்லட்டுமா?
சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சேதி தெரியுமா? சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சேதி தெரியுமா? என்னை விட்டு பிரிஞ்சி போன கணவன் வீடு. சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சேதி தெரியுமா? என்னை விட்டு பிரிஞ்சி போன கணவன் வீடு திரும்பலை. சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சேதி தெரியுமா?
ஒரு மாதிரியா இருக்கிறீங்க, என்ன நடந்தது?
அமுதா, அப்பா கிட்ட நல்ல வார்த்தை வாங்கிட்டு வர சொன்னில்ல?
ஆமா,
அவரு பேசாத வார்த்தைகளை எல்லாம் பேசி உன்னை நாடோடி பிசாசுன்னு சொல்ற அளவுக்கு வந்துட்டார்.
பேசினா என்ன, மாமா தானே, அவங்களுக்கு மருமகளை திட்டுறதுக்கு உரிமை இருக்கு, பேசுறாங்க.
இதுல ஒண்ணும் தப்பு இல்லையே அத்தா. நீங்க ஆத்திரத்துல என்னை திட்டும் போது நான் எதிர்த்து பேசுறேனா?
கிடையாது.
அதே மாதிரி பெத்தவங்க சத்தம் போடும் போது நாமும் வருத்தப்படக்கூடாது.
நீ இப்படி ஏதாவது சமாதானம் சொல்லுவேன்னு நினைச்சுதான் அவர் அவ்வளவு தூரம் பேசியும் கூட நான் என் கோபத்தையெல்லாம் அடக்கிக்கிட்டு வந்தேன்.
அப்படியே எப்பவும் பொறுமையோடு நடங்க. போற இடமெல்லாம் உங்களுக்கு நல்ல பேர் வரும்.
அமுதா, இன்னொரு சமாச்சாரம். உன்னுடைய அபிப்பிராயப்படி ரவுடி கூட்டத்தையும் கலைச்சிட்டேன். அங்கேயும் ரெண்டு பையன் எனக்கு விரோதியா மாறிட்டான்.
அத்தா, நல்ல காரியத்தை செய்யும் போது நாலு பேர் நமக்கு விரோதிகள் ஆயிட்டாலும் அதுக்காக நம்ம கவலைப்படக்கூடாது. உண்மைக்கு எப்பவுமே அழிவே கிடையாதத்தா.
அமுதா, குற்றம் செய்தவன் உண்மையை உணரும் போதுதான் தண்டனைக்குள்ளாகிறான். இதுக்கு நீ என்ன சொல்ற?
சொல்லட்டுமா?
சொல்லு.
சொல்லிடுவேன்.
சும்மா சொல்லு.
சாப்பிட வாங்கன்னு சொல்றேன்.
இதுதானா
திருட்டு பசங்களா, ஐயா வந்துட்டாரு. அவர் சாப்பிட வர வரைக்கும் சத்தம் போடக்கூடாது. நம்ம செல்ல பிள்ளைங்கன்னு சொல்லணும்.
சொல்லலன்னா?
சொல்லலைன்னா அப்புறம் நான் அழுவேன்.
ஐயோ, அது மாத்திரம் வேண்டாம்.